ஹாய் நண்பா, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க நண்பா? நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கேன்னு ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறேன். ஓகே நண்பா, எப்போதும் போல் ஸ்கூல் ஸ்டார்ட்டு. இன்னைக்கு இன்றைக்கி என்னென்ன வேலைகள் சொல்ல போகிறாங்கன்னு தெரியல, அப்டேட் கொடுக்குறேன் உங்களுக்கு, கூட இருங்க. நேற்று ராத்திரி நம்ம வந்து வண்டியை எடுத்துகிட்டு வந்தோம் கேரேஜ்லேருந்து. கேரேஜில் எடுத்துகிட்டு வந்தோம், அதை போட்டு கழுவி லேட் ஆகிடுச்சு, பார்த்துருப்பீங்க. அது கொஞ்சம் எல்லாம் முடிச்சு கழுவி முடிஞ்சு நானும் போய் சாப்பிடலை ராத்திரிக்கு, லைட்டாக போட்டுட்டு அப்படியே படுத்துட்டேன். அடுத்து நம்ம இப்போ ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. பெட்ரோல் வேறு இல்லை, பெட்ரோலை போட்டுட்டு அதுக்கப்புறம் நேராக ஸ்கூலுக்கு போயிடுவோம். சேட்டை கூட அப்படியே சேர்ந்துடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ப்ளீஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி என்னென்ன வேலை இருக்குன்னு சொல்லி அப்டேட் பண்ணுறேன். அப்படியே கனெக்டிங் பண்ணி கனெக்டில் இருங்க. Good morning, have nice day. தீன் தினார் மும்தாஸ். இப்போ நண்பா நம்ம வண்டி பெட்ரோல் போட்டுட்டு பெட்ரோல் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோம். பெட்ரோலை போட்டு நம்ம கிளம்ப வேண்டியதான் ஜஹராக்கு. ஜஹராவில் போயிட்டு அங்கே எப்போதும் போல தான் காலையில் அங்கே போகணும், அந்த பிள்ளையை எடுக்கணும், எடுத்துட்டு ஸ்கூலுக்கு போகணும். ஸ்கூலுக்கு போகணும் இல்லை, ஸ்கூலுக்கு நீந்தி போகணும். டிராஃபிக்கில் அது இருக்குது, எப்படியும் ஒன்றே முக்கால் ஹவர் ரெண்டு ஹவர் அப்படியே போகும். அது வேலையை போயிட்டு வந்ததுக்கப்புறம் இன்ஷா அல்லாஹ் வேலையை பார்ப்போம். ஓகே நண்பா, கூடவே இருங்க.
காலையில் நம்ம சமையல்கார காக்கா வந்து சம மீன் சமைச்சிக்கிட்டு இருந்தார். கிச்சனில் உட்காந்து நானும் பார்த்துக்கிட்டு அதை அந்த மாதிரி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தேன், இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்ட்டு. அவரும் கரெக்டாக அதை மாதிரி செஞ்சார். கரெக்டாக செஞ்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் ஸ்கூலுக்கு நான் கிளம்பிட்டேன். இன்றைக்கி ஸ்கூலில் சரியான டிராஃபிக் நண்பா, தாங்க முடியாத டிராஃபிக், என்னன்னு தெரில. அப்படியே அந்த பிள்ளையை கொண்டு போயிட்டு த்ரீ சிக்ஸ்டி மாலில் கொண்டு போய் விட சொல்லிட்டாங்க. அங்கே அவங்க தாய் தகப்பன் ரெண்டு பேரும் அங்கே இருக்கிறாங்களாம், நேராக அங்கே கொண்டு வர சொல்லிட்டாங்க. நான் அந்த பிள்ளையை அங்கே கொண்டு போகிறதுக்கு அங்கேருந்து எங்கே மெதன் ஹவாலிலேருந்து எடுத்துகிட்டு நேராக இங்கே த்ரீ சிக்ஸ்டி மாலுக்கு வந்துட்டேன். சைடில் பார்த்தீங்கன்னா இக்கியா, இதுதான் நம்ம த்ரீ சிக்ஸ்டி மால். எப்போதும் வர்றது தான், நீங்கள் பார்த்துருப்பீங்க. பாருங்கள் எவ்வளோ பிரமாண்டமாக இருக்குண்டு. இதே ரோட்டில் தான் நான் எப்போதும் வர்றதும் போகிறதுமா இருக்கிறேன். இந்த பிள்ளைய வந்து வாரத்தில் எப்படியும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இந்த பிள்ளைய கூட இங்கே வந்து விடுற மாதிரி இருக்கும். இதுதான் நம்ம த்ரீ சிக்ஸ்டியோடைய வெளித்தோற்றம். அது பழைய த்ரீ சிக்ஸ்டி முன்னால் தெரிகிறது. இப்போ இந்த சைடு தெரியுது தான் புது த்ரீ சிக்ஸ்டி. ஆமாம் பாருங்கள், மாலு அது அழகாகவும் பிரமாண்டமாகவும் மிக நேர்த்தியாகவும் சூப்பராக கிடையாது. இந்த பா இந்த த்ரீ சிக்ஸ்டிலேருந்து இந்த த்ரீ சிக்ஸ்டிக்கு வரையும் பாலம் போட்டிருக்கிறாங்க. இப்படியே நேராக இறங்கி போனோம்னாக்கா இந்த இந்த ரைட்டில் இந்த வண்டி முன்னால் போகுது ரைட்டு, அதில் இறங்கினோம்னாக்கா ஆறாம் நம்பரில் இறங்கிடும். நம்ம அதில் போக தேவையில்லை. அப்படியே யூட்டர்ன் போட்டு அப்படியே நம்ம புது த்ரீ சிக்ஸ்டி மாலில் கொண்டுட்டு இந்த பிள்ளையை இறக்கணும். அப்படியே அதே வழியில் போயிட்டு இறக்கிட்டு அந்த பார்க்கிங் இருந்துச்சு. இது வேலூர் பார்க்கிங்கு. நம்ம போய் வண்டியை நிப்பாட்டினோடனே வேலூர்காரன் வந்து பார்த்துட்டு வண்டின்னு கேட்பார். இல்லை இல்லை நம்ம புள்ள தான் இறங்க வந்திருக்கு, நாங்கள் போயிடுவோன்னு சொல்லிட்டேன்.
ஸ்கூலில் நேராக வந்தாச்சு நண்பா. ஸ்கூல்ல நேராக வந்து அந்த பிள்ளைய த்ரீ சிக்ஸ்டியில் கொண்டு விட்டுட்டு இப்போ நம்ம வீட்டுக்கு போகணும். வீட்டில் அடுத்து என்ன வேலை இருக்குன்னு தெரியல. நம்ம சின்ன வண்டிக்கு இந்த இந்த வண்டிக்கு தான் இந்த வண்டிக்கு நம்ம வந்து ஆயில் சேஞ்ச் சேஞ்ச் பண்ண போகணும், கேரேஜுக்கு போகணும். பார்ப்போம் எத்தனை மணிக்கு போகிறதுன்னு தெரியலை. எப்படியும் ஆஃப்டர் ஃபைவ் ஓ கிளாக், அதான் ஈவினிங் தான் போகிற மாதிரி இருக்கும். போயிட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுப்போம். எனக்கு சரியான வேலை வேறு, கிச்சனில் வேறு வேலை, சரியான வேலை நண்பா. ஓகே, சாப்பிட்டுட்டு நான் போயிட்டு வீட்டுக்கு போய்ட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு உங்களை ஈவினிங் மீட் பண்ணுறேன் நண்பா. சும்மா கிரிச்சு கிரிச்சு இன்னைக்குள்ள வேலையை முடிச்சிருவோம். Thank you சேட்டை கூட அப்படியே ட்ராவல் பண்ணதுக்கு நண்பா. குட் ஈவினிங். ஈவினிங் ஆச்சு, வேலை ஸ்டார்ட் பண்ணணும். Madam எங்கேயோ போகிறாங்களாம், எங்கே போகிறாங்கன்னு தெரியல. வண்டி ஸ்டார்ட் பண்ண சொன்னாங்க, ஸ்டார்ட் பண்ணுவோம். போயிட்டு எங்கே போகிறாங்கன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போடுறேன். ஹாய் நண்பா, குட் ஈவினிங். தூக்க கலக்கத்தில் பேசி விடியாந்தேன். டெலிஃபோன் பண்ணாங்க, எங்கள் வண்டி ஸ்டார்ட் பண்ணி சீக்கிரம் போகணும்ட்டு. எங்கே போகணுன்னு பார்த்தாக்கா நம்ம வெஸ்ட் மிஸ்ரிஃபில் உள்ள ஜெமியாக்கு பின்னால் இருக்கிற அல்முல்லா எக்ஸ்சேஞ்சுக்கு வந்திருக்காங்க Madam. என்னன்னு கேட்டாக்கா, நம்ம வீட்டில் பழைய ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மணிமேகலை ஒன்று வேலை பார்த்தாங்க, பிலிப்பைன் மணிமேகலை ஒன்று. அந்த மணிமேகலைக்கு இப்போ உடம்பு சரியில்லையா, அவங்க டெலிஃபோன் பண்ணியிருக்கிறாங்க உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு. மாம் உடனே வந்து கிளம்பி வந்து அல்முல்லாக்கு எக்ஸ்சேஞ்சுக்கு காசு அனுப்ப வந்திருக்கிறாங்க. சொல்லிட்டு தான் போனாங்க, உடம்பு சரியில்லை காசு அனுப்பணும், வண்டி அங்கே விடு அப்படின்ட்டு. வண்டி அங்கே விட்டாச்சு. அதுக்கப்புறம் எங்கே போகிறாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஜெமியா போவாங்களா என்னன்னு தெரியல. போனாங்களாக்கா நான் இங்கே நான் உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். ஓகே நண்பா. Madam அடிக்கிறாங்க, நான் சொல்ல மாம் தான் அடித்தாங்க, ஜெமியாக்கு போயிட்டாங்களா அப்படியே வெயிட் பண்ணு நான் வாரேன் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. ஓகே நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் Madam அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் உட்காந்துரும். என்ன பண்ணுறது, ஜாமான் எதுவும் வாங்கிட்டு வந்தாங்கன்னா தூக்கிட்டு வரலாம், என்ன ஜாமான் வாங்குறான்னு தெரியல. ஓகே அங்கேயே வெயிட் பண்ண சொன்னாங்க, நம்ம இங்கேயே வெயிட் பண்ணுவோம். அப்புறம் நண்பா சும்மா இந்த கிரிச்சி கிரிச்சி வேலையை முடிச்சிடுவோம். அடுத்து என்ன வேலைன்னு இருக்குன்னு தெரியாது. ஓகே நண்பா, அடுத்து வந்து நம்ம வண்டிக்கு அந்த வண்டிக்கு ஆயில் சேஞ்ச் பண்ண போகணும். அது எப்போ தராங்கன்னு எப்போ சொல்கிறாங்கன்னு தெரியல. ஓகே நண்பா, see you. அங்கே போனால் உங்களை வீடியோ போடுறேன், வெயிட் பண்ணுங்கள். Thank you. Hi நண்பா, ஜெம் ஜெமியாவுக்கு போனாங்கன்னு சொன்னால Madam, ஜெமியாவுக்கு போயிட்டு அந்த மாலில் வந்து ஏதோ ஜாமான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நாங்கள் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டோம். இப்போ என்ன பண்ணுறாங்க, வீட்டில் போய் பார்த்துட்டு இதை கொண்டு போய் கொடுத்துட்டு ரிட்டர்ன் பண்ணிட்டு காசை வாங்கிட்டு வா அப்படிங்கிறாங்க. நம்ம இதை கொடுத்துட்டு காசை வாங்கணும். இப்போ மாலுக்கு போகிறோம். எந்த கடைன்னு தெரியல. இருந்தால் ஃபஸ்ட் டைம் இந்த கடைக்கு நான் போகிறேன் மாலுக்கு. மேலே போயிட்டு வீடியோ போடுறேன், வெயிட் பண்ணுங்கள். அதான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதுதான் நம்ம வந்து வெஸ்ட் மிஸ்ரிஃப் ஜெமியாக் பக்கத்தில் உள்ள மாலு. நான் அந்த கடையை தேடி அந்த மாலுக்குள்ளே போயிட்டு மாடிப்படியில் ஏறி போனேன். இப்போ தான் அந்த கடைக்கு நான் ஃபஸ்ட்டு போகிறேன். ஏறி மேலே ஏறினோடனே ரைட் சைடில் தான் அந்த கடை இருந்துச்சு. நேராக பார்த்தீங்கன்னா தெரியும், கிரியேட்டிவிட்டின்னு இருக்குது.
எல்லாம் லேடிஸ் ட்ரெஸ்ஸுகள் எல்லாம் இங்கே வந்து விற்கிறாங்க போல இருக்கு.
இது உள்ளுக்குள்ளே போய் பார்த்தேன், சரியான எல்லாம் காஸ்ட்லியான மாதிரி தான் தெரிஞ்சிச்சு எனக்குண்டாக்க.
அதெல்லாம் எக்ஸ்பென்சஸாக இருக்குது, நல்லா இருக்குது. Bags, hand bag, oh sorry,
இதெல்லாம் கைக்கு மாட்டுறது, இதெல்லாம் கழுத்துக்கு. இது சரியான விலையாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓ எஸ், ஆமாங்க. இது கிளினிக்ஸ் பாக்ஸ், எல்லாம் லெதர் பாக்ஸு தச்சிருக்கிறாங்க. டெலிஃபோன் கவரு எல்லாம் ஒன்லி லேடிஸ் ஐட்டங்கள்ஸ் எல்லாமே.
கேசிஆர் அக்கா கூப்பிட்டு காசை கொடுத்துச்சு. காசை வாங்கி நேராக வீட்டுக்கு நடந்துட்டேன்.
ஹாய் நண்பா, இன்றைக்கி வந்து அவ்வளோதுக்கு ஒன்றும் வேலை ஒன்றும் அவ்வளோக்கு ஒன்றும் இல்லை. வண்டி ஆயில் சேஞ்ச் பண்ண போகணுன்னு சொன்னாங்க. ஆனால் பாஸும் Madam எல்லாம் வெளியே போயிட்டாங்க. வரத்துக்கு லேட்டாகும் போல இருக்குது. இனி ஆயில் சேஞ்ச் பண்ணுற கடையும் மூடி இருப்பாங்க. எட்டு மணியோட இங்கே க்ளோஸ். மிஸ்ரப் ஜமியா பக்கத்தில் இருக்குது ஆயில் சேஞ்ச் பண்ணுற கடை. அங்கே போய் பண்ணிக்கலாம்னு தான் நினச்சேன். ஆனாக்கா அவங்க எல்லாம் வெளியே போனதுனால இன்றைக்கி பண்ண முடியாது, நாளைக்கு தான் பண்ணுற மாதிரி வரும். நம்ம இன்றைக்கி அவ்வளோக்கு ஒன்றும் வேலை ஒன்றும் இல்லை, இல்லை கொஞ்சம் லைட்டாக தான் இருந்துச்சு. முடிஞ்சிருச்சு நண்பா. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் என்ன நடக்குதுன்னு சொல்லி அப்டேட் பண்ணுறேன். See you. என் கூட சேட்டை கூட போய் சேர்ந்துடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. Thank you so much your sir support. Thank you. Good night, sweet dreams.